ஹாய் ஒன், பெற்றோர்கள் என்னென்னமோ பண்ணி நம்ம பையனை ஒரு நல்ல கல்லூரியில் சேர்த்துடணும், அவனுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நல்ல பிரான்ச்சில் சேர்த்து படிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டுருக்காங்க. ஒரு நாளைக்கு ஒரு கோயம்புத்தூர்னு போனாலோ ஒரு சென்னையிலும் போனாலோ, முக்கியமாக இந்த சவுத் சோன்லேருந்து வரவங்க நிறைய பேர் வந்து இந்த கோயம்புத்தூர் இந்த சென்னையெல்லாம் வரவங்க ஒரு நாள் கேப் டாக்ஸி வாடகை எடுத்து ஒரு அஞ்சாயிரரூவா டாக்ஸி வாடகை எடுத்து ஊர் ஃபுல்லாக சுற்றி ஒரு அஞ்சு காலேஜ் நாலு காலேஜ் பார்த்து எதுவுமே அவங்களுக்கு செட் ஆகலை. ஒன்று காலேஜ் நல்லா இருந்தால் ஃபீஸ் வந்து அதிகமாக இருக்கும், இல்லைனா ஹாஸ்டல் ஃபீஸ் அதிகமாக இருக்கும், இல்லை ஹாஸ்டல் ஃபீஸும் கம்மியாக இருந்தால் காலேஜ் ஃபீஸும் கம்மியாக இருந்தால் காலேஜ் சுமாராக இருக்கும். ஸோ அப்படி என்ன தான் நம்ம பண்ணுறது அப்படின்னு சொல்லி அல்லோலப்பட்டிருக்காங்க பெற்றோர்கள். இது எதனால் அப்படின்னா முக்கியமாக இந்த லோ கட் ஆஃப் மாணவர்கள் தான் அதிகமாக வந்து சஃபர் ஆகியிருக்காங்க. ஸோ cbse பொறுத்த வரைக்கும் cbse பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஒரே ஒரு பிரச்சனை தான், கட் ஆஃப் ரொம்ப டிக்ரீஸ் ஆயிருச்சு. காரணம் என்னென்னா அவங்களோட கொஸ்டின் பேப்பர் லெவல் அந்த மாதிரி. ஸோ இன்னைக்கு cbse மாணவர்கள் ஒரு நூற்றி நாற்பது கட் ஆஃப் எடுத்திருந்தாலோ நூற்றி முப்பது கட் ஆஃப் இருந்தாலும் நிகரான ஒரு நூற்றி எழுபத்தஞ்சு மாதிரி state board நூற்றி எழுபத்தஞ்சு எடுத்த மாதிரி அது சரிங்களா, அதுக்கு நிகரான கருதப்படுகிறது. ஏன்னா அவங்களுக்கு இருக்க நாலேஜ் ஸ்டேட் போர்டுக்கு இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். பட் ஆனால் கொஸ்டின் பேப்பர் லெவலை பார்க்கும்போது cbse மாணவர்களுக்கு தான் அதிகம். பட் நான் state board மாணவர்களை தப்பு சொல்லலை, சரிங்களா. ஏன்னா cbse மாணவர்கள் அவங்க பெற்றோர்கள் வந்து கவலைப்படுறது என்னென்னா கண்டிப்பாக வந்து என் பையன் மார்க் கம்மி, நாங்கள் அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. state board மாணவர்கள் நூற்றி எண்பதுக்கு மேலே எடுத்தவங்க ஒரி பண்ணவே வேண்டாம். ஒன் எயிட்டிக்கு மேலே கவுன்சிலிங் போட்டு ரவுண்டு ஒன்னில் வருவீங்க, எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அதுவே ஒன் சிக்ஸ்டிலேருந்து ஒன் எயிட்டி இருந்தீங்கன்னா சிபிஎஸ்சியாக இருந்தாலும் சரி, இல்லை நம்மளோட ஸ்டேட் போர்டாக இருந்தாலும் சரி, வெயிட் ஃபார் கவுன்சிலிங். cbse மாதிரி கோர்சஸ் எடுத்திங்கன்னா பெரிய காலேஜ் கிடைக்காது, அடுத்த டயர் காலேஜ் தான் கிடைக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு ஒன்றே ஒன்று நான் சொல்லிக்கிறேன், அடுத்து சர்க்கியூட் பிரான்ச்சஸ் இல்லை core mechanical, civil, triple E இந்த மாதிரி இருக்கிற கோர்ஸுகள் அடுத்து நீங்கள் ட்ரை பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. cbse வைக்க வேண்டாம்னு சொல்ல, ஒரே காலேஜில் எவ்வளோ கோர்ஸ் வேணாலும் வச்சுக்கலாம். cbse வைங்க, சர்க்கியூட் பிரான்ச்சும் வைங்க, மெக்கானிக்கல், ட்ரிபிள் இ, சிவில் இந்த மாதிரி கோர்சஸும் வைங்க. அதுக்குன்னு விருப்பமில்லாத பாடப்பிரிவு வைக்காதீங்க, ஏதோ ஒன்று எடுத்துருங்க. ஒரு சிலருக்கு சிவில் பிடிக்காது, அதை எடுத்துருங்க, அதுக்கு பதிலாக மெக்கட்ரானிக்ஸ் வைங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல கல்லூரியில் டயர் ஒன் கல்லூரியிலேயே நீங்கள் வந்து பாருங்கள். ஸோ நூற்றி அறுபதுலேருந்து நூற்றி நாற்பது இல்லை நூற்றி அறுபது கீழே வரவங்க எல்லாருமே, நான் நூற்றி அறுபது அட்லீஸ்ட் ஒரு நூற்றி ஐம்பது இருக்கவங்க கூட நான் இப்போ சொன்ன சீனாரியாக செட் ஆகும். நூற்றி ஐம்பது கீழே வரவங்க cbse மாணவர்களாக இருந்தால் உங்களுக்கு ரெண்டு வாய்ப்பு இருக்குது. ஒன்று ஜேஇ எழுதியிருப்பீங்க, ஜேஇயில் அருமையாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன்ட்டி பர்சன்டேஜ் மேலே இருந்தால் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது என்ஐடியில். ஸோ நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்கும். இல்லை ஜேஇயில் வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருந்தால் சென்ட்ரலி ஃபண்டட் இன்ஸ்டியூட்லேயும் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அது நிறைய பேத்துக்கு தெரியறதில்ல. அண்ட் இல்லைனா நல்ல டயர் ஒன் காலேஜில் நீங்கள் வந்து டொனேஷன் கட்டி சேர்றது. cbse மாணவர்கள், பணம் இருக்கும் பெற்றோர்கள், நீங்கள் கண்டிப்பாக ஃபினான்சியலில் நல்ல வெல் வெல்த்தியாக இருந்தீங்கன்னா யோசிக்காமல் டாப் காலேஜில் போய் சீட்டு புக் பண்ணிவிடுங்க. ஏன் நான் சொல்கிறேன்னா உங்களுக்கு கவுன்சிலிங்கில் போட்டி அதிகமாக இருக்கும். நான் என்னடா இவனே வந்து கவுன்சிலிங்கில் போட்டி அதிகமாக இருக்கும் மேனேஜ்மெண்ட்டில் போய் சேருங்கிறானா, அதெல்லாம் கிடையாது.
லோ கட் ஆஃபாக இருக்கும்போது உங்களுக்கு கம்ப்யூட்டர் சென்ட்ரிக் மாதிரி கோர்சஸ் கிடைக்காது. ஸோ அதனால் நீங்கள் வந்து தாராளமாக போகலாம். state board மாணவர்களுக்கு ஒன்றே ஒன்று தான் சொல்லுவோம். பெரும்பாலும் மாணவர்கள் இங்கே low middle class, high middle class தான் தவிர அப்பர் கிளாஸஸ் யாரும் இல்லை. அதாவது ரொம்ப பிரம்மாண்டமான பணக்காரங்க கம்மி தான் இங்கே. ஸோ அதனால் நீங்கள் எல்லாருமே கவுன்சிலிங் வெயிட் பண்ணி நல்ல அருமையான சீட் எடுக்கணும்னு நான் விரும்புகிறேன். state board cbse மாணவர்களுக்கு மட்டும்தான் ஓரளவுக்கு நம்ம ஃபினான்ஷியல் வெல்த்தியாக இருக்கும்னா நீங்கள் டாப் காலேஜில் இன்றைக்கெல்லாம் கம்ப்யூட்டரே முடிஞ்சு போச்சு. அடுத்து என்ன பிரான்ச்சு, ட்ரிபிளியா, ஈஸியா, அடுத்து என்ன மெக்கானிக்கலா, மெக்கட்ரானிக்ஸான்னு பார்த்து எடுத்துருங்க. ஏன்னா கவுன்சிலிங்கில் உங்களுக்கு டாப் காலேஜ் கிடைக்காது நூற்றி நாற்பதுக்கு. ஏன்னா இங்கே நார்மலைசேஷன் எதுவுமே கிடையாது. ஸ்டேட் போர்டுக்கும் சிபிஎஸ்சியும் ஐசிஐசிஐ எல்லாருமே இந்த கவுன்சிலிங் தான் பங்கேற்கிறான். கொஸ்டின் பேப்பர் லெவல் வேறு வேறையாக இருக்குது. ஸோ இங்கே யார்கிட்ட போய் சொல்கிறது? ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரேங்க்கு எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி தான் வரும். cbse மாணவர்களுக்கும் ஒன்று தான் வரும், ஐசிஐசிஐ மாணவர்களுக்கும் ஒன்று வரும், state board மாணவர்களுக்கும் ஒன்று தான் வரும். இவங்க எல்லாம் கலந்து ஒரு ஜென்ரல் ரேங்க் வரும். ஸோ நம்ம எந்த மூலையில் இருப்போம்னு சொல்ல முடியாது. ஸோ அதனால் ஒன் ஃபிஃப்டி கீழே இருக்கிறவங்க இது பண்ணிக்கோங்க. மெயினாக நான் சொல்லக்கூடிய விஷயம் state board மாணவர்கள், state board மாணவர்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறேன். எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி இருந்தால் நீங்கள் வந்து கவலைப்படணும்னு அவசியம் இல்லை. நூற்றி இருபதுலேருந்து இரநூறு கட் ஆஃப் இருந்தீங்கன்னா கூட, நூற்றி இருபதுலேருந்து இரநூறு கட் ஆஃப் இருந்தால் கூட நான் சொல்லிகிட்டே இருக்கேன், நீங்கள் பேனிக்காக தேவையில்லை. உங்களுக்கு ஒரு நல்ல கல்லூரியில் நூற்றி ஐம்பதுக்கு மேலே இருந்தால் சிஎஸ்சி குரூப்பே கிடைக்கும். ஒரு நூற்றி ஐம்பதுலேருந்து நூற்றி இருபதாக இருந்தால் ஒரு சர்க்கியூட் பிரான்ச், மெக்கானிக்கல் பிரான்ச்சு நல்ல கல்லூரியில் கிடைக்கும். டயர் ஒன், டயர் டூவில் கிடைக்கும். அதனால் நீங்கள் வெயிட் ஃபார் கவுன்சிலிங். இதுவே எம்பிசி, பிசி, பிசிஎம், ஓசி இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா கட்டாயமாக ஒன் ஃபிஃப்டிக்கு மேலே இருந்தால் நீங்கள் கவுன்சிலிங் வெயிட் பண்ணி தாராளமாக எடுத்துக்கலாம். இதுவே வந்து ஒன் ஃபிஃப்டி கீழே இருந்ததுன்னா உங்ககிட்ட பணம் இருந்தால் இன்றைக்கி மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் போய் சேரலாம், சீட் இருக்குது. கம்ப்யூட்டர் சயின்ஸ் மட்டும் முடிஞ்சுங்கிறாங்க நிறைய காலேஜில். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. மித்தபடி எல்லா பிரான்ச்சுமே உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இல்லையா கவுன்சிலிங் வெயிட் பண்ணுங்கள். மொத்தம் ரெண்டே கால் லட்சம் சீட் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் எப்படியாவது ஒரு நல்ல கல்லூரியில் ஒரு கோர் பிரான்ச்சஸ் ட்ரை பண்ணுங்கள். கோர் பிரான்ச்சஸ் சொல்லக்கூடிய அதாவது செகண்டரி பிரான்ச்சஸ், செகண்டரி பிரான்ச்சஸ்னால் மெக்கு, மெக்கட்ரானிக்ஸு, அதுக்கப்புறம் இஎன்ஐ, அதுக்கப்புறம் வந்து ட்ரிபிள் இ, அதுக்கப்புறம் இசிஇ ஃபஸ்ட் ஆப்ஷனை வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து சிவில் லாஸ்ட்டு, சிவில் இஷ்டம் இருந்தால் வச்சுக்கோங்க. அப்புறம் tertiary tertiary branches, textile technology நல்ல காலேஜில், பெரிய காலேஜில், இல்லை வந்து ஒரு கெமிக்கல் இன்ஜினியரிங், ஒரு ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங், இந்த மாதிரி எந்த நிறைய கோர்சஸ் இருக்குது. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மட்டும் அது வைங்க. பட் ஆனால் நல்ல கல்லூரியில் வைங்க. கட்டாயமாக உங்களுக்கு இந்த கேட்டகரி வரவங்களுக்கு பெரிய காலேஜஸ் கிடைக்கும். நீங்கள் சிஎஸ்சி தான் வேணும்னா டயர் ஃபோரோ டயர் ஃபோர் கல்லூரியில் தான் கிடைக்கும். நல்ல டாப் கல்லூரியில் படிக்க முடியாது. இன்றைக்கெல்லாம் நல்ல கல்லூரியில் ஏன் படிக்க வைக்கணும்னு பெற்றவங்க நினைக்கிறாங்கன்னா, நல்லா கேட்டுக்கோங்க, நல்ல ஒரு பிளேஸ்மெண்ட் கிடைக்கணும் அப்படின்னு விரும்புகிறாங்க. உண்மை நிலவரம் என்ன அப்படின்னா, எல்லா கல்லூரிலையும் அவ்வளோ லட்சம் பர் ஆனம் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கிறது இல்லை. ஒரு சில கல்லூரிகள் மட்டும்தான் ten lakhs per annum, fifteen lakhs per annum ஆவரேஜாக கிடைக்குது. ஸோ அது அந்த கல்லூரியில் போய் சீட்டு நீ கேட்டால் ஆறு லட்சம், பத்து லட்சம், பதினஞ்சு லட்சங்கிறான். ஸோ ஹை கிளாஸ் இருக்கிறவங்க போய் பே பண்ணி சேர்ந்துக்கலாம். லோ கிளாஸாக இருந்தால், லோ கிளாஸ்ன்னு சொல்லக்கூடாது, மிடில் கிளாஸாக இருந்தீங்க, லோ மிடில் கிளாஸாக இருந்தீங்கன்னா தயவு செய்து கவுன்சிலிங்கில் வெயிட் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு உங்களுக்கு நீங்கள் வந்து பையன் க கட் ஆஃப் வந்து லோவாக எடுத்துருக்கிறான், ஐயோ இந்த மாதிரி ஒரு பத்து இருபது மார்க் ஜாஸ்தியாக எடுத்தால் இவன் நல்லா வந்திருப்பானே, வேறு ஏதாவது காலேஜ் பார்த்துக்கலாம், அவனை திட்டுறதை விட்டுட்டு இன்றைக்கி அடுத்தது என்ன பிளான்னு யோசிங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் போடுங்க, தயவு செய்து வந்து கவுன்சிலிங் வெயிட் பண்ணுங்கள். எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. இந்த எஸ்சி எஸ்சி எஸ்டி மாணவர்கள் ப பொறுமையாக இருங்க. நூற்றி இருபது கீழே இருந்தால் கூட சிவில் மெக்கானிக்கல் போன்ற கோர்ஸுகள் ஒரு நல்ல நல்ல ஒரு ரேங்கிங் உடைய ஒரு என்ஐஆர்எஃப் ரேங்கிங் உடைய காலேஜஸ் எல்லாம் இருக்குது. இந்துஸ்தான், சிஐஇடி, ஸ்ரீ சக்தி, இந்த மாதிரி கோயம்புத்தூர்லேயும் இருக்குது. அதில் வேல்டெக், ஹைடெக்கு, பனிமலர் காலேஜு, கேசிஜி, இந்த மாதிரி வந்து அடுத்த டயர் காலேஜஸும் நமக்கு இருக்குது. ஸோ அதனால் நான் இப்போ சுமாராக சொல்கிறேன். ஸோ அதனால் பயப்படணுங்கிற அவசியம் கிடையாது. அதே மாதிரி தான் எம்பிசி, பிசி, பிசிஎம், ஓசிக்காரங்க கொஞ்சம் ஸ்மார்ட்டாக திங்க் பண்ணுங்கள். கம்ப்யூட்டர் மாதிரி கோர்ஸ் ஒன் ஃபிஃப்டி கீழே நீங்கள் இருந்து எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா டயர் ஃபோர், டயர் ஃபைவ் கல்லூரியில் ஏதோ ஒரு காலேஜை போய் மாட்டுறதுக்கு நல்ல கல்லூரியில் mechanical, civil, mechatronics, any secondary branches, tertiary branches நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். இந்த எல்லா வீடியோலையும் சொல்லிகிட்டு இருக்கேன். பெற்றோர்கள் நீங்கள் தான் கொஞ்சம் ஏஐடிஎஸ் தான் என் பையன் படிப்பான், ஐடி தான் படிப்பான், சிஎஸ்சி தான் படிப்பான். இன்றைக்கி எல்லா காலேஜ்லேயுமே மெக்கானிக்கல் படித்தவனும் ஐடிக்கு தான் போகிறான். ஏன்னா இன்றைக்கி எல்லாம் எல்லா கோ எல்லா கோர்ஸ்லேயுமே வந்து டேட்டா ஸ்ட்ரக்சர் அல்காரிதமு, டிபிஎம்எஸ்ன்னு சொல்கிறாங்க, கம்ப்யூட்டர் நெட்ஒர்க்ஸு, அப்புறம் சிசி ப்ளஸ் ப்ளஸ், இதெல்லாமே வந்து மேஜராக மேஜராக இல்லை, அதாவது மேண்டிட்டரியாக வந்துடுது எல்லா பிரான்ச்லையும். ஸோ அதனால் கம்ப்யூட்டர் நாலேஜுங்கிறது அவனுக்கு இருக்க தான் செய்யுது. ஐ மீன் இல்லைனாலும் ஒரு சப்ஜெக்டாக படிக்கிறான். அதனால் IT company எல்லாத்தையும் எடுக்கிறான், கோர் பிரான்ச்சையும் எடுக்கிறான், ஐடி சிஎஸ்சியும் எடுக்கிறான். ஸோ அதனால் நீங்கள் நல்ல காலேஜ் போயிட்டீங்கன்னா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஜாஸ்தி கிடைக்கும்னு நான் சொல்ல வரேன். நீங்கள் ஏதோ ஒரு மொக்க காலேஜ் போய் சேர்ந்தீங்கன்னா கண்டிப்பாக ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கம்மியாக இருக்கும். ஸோ cbse மாணவர்கள் நான் சொன்னது கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நூற்றி ஐம்பது கிலோ இருக்கணும் நான் சொன்னது யோசிங்க. இல்லை கவுன்சிலிங் வெயிட் பண்ணுறவங்க வெயிட் பண்ணுங்கள். காசு இல்லை சார், எஸ்சி எஸ்சி எஸ்டியாக இருந்தால் உங்களுக்கும் இதே கேஸ் தான். அதாவது cbse மாணவர்களுக்கும் இதே கேஸ் தான். எஸ்சி எஸ்சி எஸ்டி இருந்து இந்த கட் ஆஃப்குள்ளே இருந்தீங்கன்னா தைரியமாக வெயிட் பண்ணுங்கள், நல்ல சீட் இருக்குது. இதுவே எம்பிசி, பிசி, பிசிஎம், ஓசியாக இருந்து cbse மாணவர்கள் லோ கட் ஆஃபாக இருந்தால் நீங்கள் பணம் இருந்தால் போய்க்கோங்க. பணம் இல்லைன்னா கவுன்சிலிங் தில்லா வெயிட் பண்ணி கோர் பிரான்ச்சஸை ட்ரை பண்ணுங்கள். பிரான்ச்சுக்கு பஞ்சம். சிஎஸ்சியில் மட்டுமே ஒரு எட்டு எட்டுலேருந்து ஒம்பது கோர்சஸ் இருக்குது. A I D S, A M L, I T, C S C, cyber security, C S B S, computer science and business system சொல்கிறாங்க, சிசிஇ கம்ப்யூட்டர் கம்யூனிகேஷன் சொல்கிறாங்க, ஐஓடி இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ்ன்னு சொல்கிறாங்க, பிளாக்கிங் அண்ட் டெக்னி டெக்னாலஜி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய கோர்சஸ் இருக்குது. ஸோ அதனால் ஒரு கோர்ஸை மட்டும் நம்பி கோட்டையை விட்டுறாதீங்க. அடுத்தடுத்த கோர்ஸுக்கு பார்த்துட்டு அதையும் சாய்ஸில் வச்சுக்கிட்டு, அடுத்த சர்க்கியூட் பிரான்ச்சும் சாய்ஸில் வச்சுக்கிட்டு, அடுத்தது வந்து கோர் பிரான்ச்சஸும் சாய்ஸில் வைங்க நல்ல கல்லூரியில். ஸோ கட்டாயமாக உங்களுக்கு விடிவு காலம் இருக்குது. அதனால் பெற்றோர்கள் கவலைப்பட தேவையில்லை. பெற்றோர்கள் ஒரு சைடு அழுக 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 நான் என் பையனுக்கு கிடைக்காம போகுமோ, சீட்டு கிடைக்காம போகுமோ, அப்படியே கன்ஃபியூஷன் ஸ்டேஜில் இருக்காங்க. எல்லா ஊரும் போய் சுற்றி பார்க்குறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாம கன்ஃபியூஸ் ஸ்டேஜில் இருக்காங்க. இதில் வேறு யூடியூபர்ஸ், நான் என்ன முதல் கொண்டு எல்லாருமே என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. அவங்க அவங்க எங்களுடைய ஒரு சஜஷன் கேட்டு அவங்க அது அது ஒரு குழப்பமாக எடுத்துக்கிறாங்க. ஏன்னா நாங்கள் ஒன்று சொல்கிறோம், அவங்க ஒன்று திங்க் பண்ணுறாங்க. இது உண்மை நிலவரம் தான். ஏன்னா இந்த மாதிரி டைமில் தான் குழப்பம் உண்டாகும். ஆனால் ஒரு ஸ்டேஜில் நீங்கள் வந்து அந்த குழப்பத்தை தூக்கி எறிஞ்சிட்டு நல்ல கோர்ஸு நல்ல கல்லூரியில் எடுக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் என்னன்னு பாருங்கள். நிதானமாக உட்காந்து யோசிங்க. சாய்ஸ் லிஸ்ட்டை ரெடி பண்ணுங்கள். சாய்ஸ் லிஸ்ட்டை நீங்கள் ஏன் ரெடி பண்ண சொல்கிறேன்னா, இன்றைக்கெல்லாம் ஒர்க் அவுட் பண்ணணும். ரெண்டு மாதம் டைம் இருக்குன்னு அப்படியே ஜாலியாக வீட்டில் உட்காரக்கூடாது, ஒர்க் அவுட் பண்ணணும். எனக்கு இந்த காலேஜில் என்ன கிடைக்கும், ப்ரீவியஸ் இயர் கட் ஆஃப் ரேங்க்கெல்லாம் போட்டிருக்கான் அவனே டிஎன்இஏ வெப்சைட்டில். எனக்கு இந்த க இந்த காலேஜில் இந்த கோர்ஸுக்கு கிடைக்குமா கிடைக்குமா கிடைக்காது, அந்த அந்த சாய்ஸஸ் எழுதி வை. பிஹெச்சியில் கம்ப்யூட்டர் சயின்ஸ், பிஹெச்சியில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் எஸ்எஸ், பிஹெச்சியில் இசிஇ, ஸோ அடுத்து வந்து பிஹெச்டி ஐடெக்கில் என்ன. ஸோ முடிஞ்ச அளவுக்கு உன்னுடைய நல்ல காலேஜில் கிடைக்குமோ கிடைக்காதோங்கிற சாய்ஸஸ் வை. அதுக்கப்புறம் உனக்கு கிடைக்குமா கிடைக்காதா மதில் மேல் பூனை மாதிரி இருக்கும், ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்ஸ் இருக்க காலேஜஸ் வை. கீழே கண்டிப்பாக கிடைக்குங்கிற ஆப்ஷன்ஸ் வை. இந்த மாதிரி தான் ஒரு சாய்ஸ் ஃபில்லிங் இருக்கணும். நோ கட் ஆஃப் மாணவர்கள் நூற்றி ஐம்பது கிலோ இருக்கணும்னு நான் ஒன்று சொல்கிறேன். நூறுக்கும் மேற்பட்ட சாய்ஸஸ் வச்சாதான் உங்களுக்கு நல்ல ஒரு ஆப்ஷன்ஸ் கிடைக்கும்னு நான் சொல்ல வரேன். இது இப்போ புரியாது, சாய்ஸ் ஃபில்லிங் டைம் தான் புரியும். அதே மாதிரி ஒன் ஃபிஃப்டிக்கு மேலே one sixty, one seventy, one fifty இருக்கிறவங்க அட்லீஸ்ட் ஒரு செவன்ட்டி ஃபைவ் சாய்ஸஸாவது வச்சுக்கணும். ஒன் செவன்ட்டிக்கு மேலே வரவங்க ஒரு ஒரு தேர்ட்டி டு ஃபிஃப்டி சாய்ஸஸ் போதும். ஒன் எயிட்டிக்கு மேலே வரவங்க தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் சாய்ஸஸ்லேயே கிடச்சிரும். ஸோ அதனால் எண்ணற்ற சாய்ஸுகள் வச்சுக்கலாம், எவ்வளோ கல்லூரி வேணாலும் வச்சுக்கலாம், எவ்வளோ பிரான்ச்சில் வச்சுக்கலாம். ஒரு கல்லூரி ஒரு பிரான்ச் தான் உங்களுக்கு அலர்ட் ஆகும். அது வேணுமா வேண்டாமான்னு உங்களுக்கு ஆப்ஷன் காமிக்கும். Accept and join, accept and upward, accept decline and next round, decline upward, quit from counselling, இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் பல்வேறு காமிக்கும். அதை கிளிக் பண்ணி டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் கன்ஃபர்மேஷன் பண்ணணும். அதாவது தற்காலிகமாக கிடைக்கப்பட்ட கல்லூரியை நீங்கள் வந்து வேணுமா வேண்டாமான்னு சொல்லணும். ஒருவேளை வேணும்னா நீங்கள் போய் ஜாயின் பண்ண வேண்டியதான், வேண்டாம்னா டிஎஃப்சியில் போய் ரிப்போர்ட் பண்ணணும். அக்செப்ட் அண்ட் அப்வர்ட் கொடுத்தா இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் எல்லாம் நிறையா இருக்குது. இதை பற்றி நான் தெளிவாக ஒரு வீடியோ போடுறேன். அதனால் மாணவர்களே, கவுன்சிலிங் அட்டன் பண்ணுறவங்க வெயிட் ஃபார் கவுன்சிலிங். ஒன்று ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துக்கு மேலே அப்ளிகேஷன் இப்போ ரிஜிஸ்டர் ஆகி டாக்குமெண்ட் அப்லோட் ஆகி பேமெண்ட்டும் கம்ப்ளீட் ஆயிருச்சு. இதை பார்த்தெல்லாம் பயப்பட வேண்டாம். ஸோ எனிவே நான் முதல்ல சொன்ன மாதிரி நிறைய பேர் சும்மா அப்ளிகேஷன் போட்டிருப்பாங்க. அண்ட் நிறைய பேர் நீட்டுக்கும் போவாங்க, மெடிக்கல் சைடும் போவாங்க, பேராமெடிக்கலும் போவாங்க, சில பேர் டிஎன்இஏக்கு போட்டு வச்சுருப்பாங்க. அதை பற்றி நீங்கள் ஒரி பண்ண வேண்டாம். முக்கால்வாசி பேர், அதாவது கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் தான் பார்ட்டிசிபேட்டே பண்ணுவான். மீதி எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா அப்படி அட்டன் பண்ணிட்டு போவான். ஸோ அதனால் நல்ல சீட்டு கிடைக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்காக சொல்லிக்க விரும்புகிறேன். தயவு செய்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, நிறைய பேர்த்துக்கு போய் சேர்த்துருங்க. cbse மாணவர்களுக்கு கண்டிப்பாக சொல்லக்கூடிய விஷயம் அதுதான். உனக்கு ஸ்கில் இருக்குது, ஆனால் பெற்றோர்கள் நினைக்கிறாங்க கம்மி கட் ஆஃப் நம்ம பையன் நமக்கு எதுக்குமே லாய்க்கு இல்லை அப்படின்னு நினைக்காதீங்க, திட்டாதீங்க. அவனுக்கு வந்து நல்ல ஸ்கில் இருக்குது. அவன் நூற்றி நாற்பது கட் ஆஃப் எடுக்கிறான்னா எல்லாத்தையும் எழுபது எடுத்தால் தான் நூற்றி நாற்பது கட் ஆஃப் வரும். ஸோ அவனோட கொஸ்டின் பேப்பருக்கும் அவன் கொஸ்டின் பேப்பர் எப்படி இருக்கும், புக்லேருந்து எப்படி வேணாலும் கேட்பாங்க சிபிஎஸ்சிக்கு. ஸோ அவன் அந்த கட் ஆஃப் எடுத்திருக்கானா பாராட்டணும்னு தான் நான் சொல்லுவேன். கட்டாயமாக அவனுக்கு வந்து ஒரு நல்ல வழிகாட்டுதலாக கொஞ்சம் அவனுக்கு அமைச்சு கொடுங்க. state board மாணவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் யோசிங்க. ஸோ அதனால் மேனேஜ்மெண்ட் கோட்டா போகணுமா அப்படிங்கிறது ரொம்பவே யோசிக்காதீங்க. பணம் இருந்தால் ஓகே, பணம் இல்லைன்னா யோசிக்காதீங்க. நீங்கள் கவுன்சிலிங் அட்டன் பண்ணி நல்ல சீட்டு எடுத்துக்கலாம். நாமளும் ஹெல்ப் பண்ணுறோம். நீங்கள் வந்து எங்கிட்டையுமே நீங்கள் கேட்கலாம். அண்ட் ஆல்சோ நம்பர் நான் போட்டிருக்கேன். அண்ட் எல்லாத்துக்குமே இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். கொஞ்சம் ஆறுதலாக வாங்க இந்த வீடியோ பார்த்து. அட்லீஸ்ட் சத்தியமாக சொல்கிறேங்க, எல்லா வருஷம் ரிப்போர்ட் எடுத்திங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேர் தான் போன வருஷம் சீட் எடுத்தாங்க. ஐம்பதுலேருந்து அறுபதாயிரம் சீட்டு வேக்கண்ட்டு. அதில் நல்ல கல்லூரியில் சீட்டு மட்டுமே ஒரு இருபதாயிரம் சீட்டு வேக்கண்ட்டாக இருக்குங்கிறத நான் அடிப்படையாக சொல்லிக்க விரும்புகிறேன். ஸோ இது வந்து டேட்டா இல்லாமல் சொல்லிகிட்டு இருக்கேன்னு நினைக்காதீங்க. டேட்டா வச்சு கூட நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். தயவு செய்து பெற்றோர்களும் மாணவர்களும் கண்டிப்பாக வந்து இந்த விஷயத்தில் யோசிச்சு குழப்பி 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 பண்ணாமல் ஒரு நிலையான ஒரு விஷயத்தை யோசிச்சு கரெக்டாக பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ யோசிச்சுக்கோங்க, சரிங்களா? Better you will get a good idea. நல்ல தனிமையிலேருந்து யோசிச்சிங்கன்னா, அதை விட்டுட்டு எல்லாத்துக்கிட்டையும் உழப்பிட்டு இருந்தீங்க அப்படின்னா குழப்ப தான் செய்யும். Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.